என்ன நீங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அவர் ஒரு அமைச்சரா இருக்காரு. அந்த அந்த இது கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா?
என்ன கருத்தியல் அவரிடம் இருக்குன்றது எனக்கு தேவை. அவன் எந்த சமூகம் என்பது எனக்கு அவசியமே இல்லை. எல்முருகனிடமோ மோடியிடமோ என்ன கருத்தியல் இருக்குன்றதுதான் முக்கியம். அவன் என்ன ஜாதி என்பது இங்கே முக்கியமே கிடையாது. படுகொலை செய்ய, அது படுகொலை தான். படுகொலை செய்யப்படுறாங்க தெரியுமா? ஆமா, அரசு செய்யக்கூடிய படுகொலை அது, அரசு செய்யக்கூடிய படுகொலை.
படுகொலைன்னு சொல்றாங்க. அவர் ஆக்சிடென்ட் தானே சார் அது.
புலிக்குள்ள இறக்கக்கூடாதுல்ல. மனிதர் மலத்தை அல்ல மனிதர்களை உள்ள இறக்கலாமா? அந்த கொலையை, இந்த கொலையை தடுப்பதற்கு இது வரைக்கும் எல் முருகன் என்ன பேசியிருக்காரு? நாடாளுமன்றத்தில் இது குறித்து பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காரு? இந்த இதே நிர்மலா சீதாராமன் ஒவ்வொரு முறையும் ஒரு கேள்வி எழுப்புனா, நீ பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புனா, அது திமிரா, அது பார்ப்பன கொழுப்பு. அந்த அம்மாவுக்கு பார்ப்பன கொழுப்பு இருக்கு. நீ வெங்காய பூண்டு விலை ஏறிடுச்சுன்னா நான் வெங்காய பூண்டு சாப்பிட மாட்டேன். இது இது இதுவா பதில்? இது அதை தான் சொல்றேன். ஆமா, அதான் சுட்டி காட்டியிருக்காரு. இது சுட்டி காட்டியிருக்காரு. இந்த அம்மாவோட பார்ப்பன கொழுப்பை எல்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. திமுக மிக சரியாக இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா மிக மோசமாக ராமராஜ்யம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு வெளிப்படையாகவே அவர்கள் இறங்கிட்டாங்க. அப்ப இப்படி பேசுவதுதான் சரி. ரொம்ப உதயநிதி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார், ரொம்ப அருமையான ட்வீட். அது என்ன ட்வீட்னா, ஆரிய பழமைகளை உடையட்டும்ன்றார், முறியடிக்கணுன்றார்.
ஓ ஓ
அவர் அதை உடைச்சு போகணும், தமிழருடைய பண்பாடு வரணுன்றார். பார்த்துருக்குறோம். ஆனா இன்னைக்கு தயாநிதி மாறன் வந்து இறங்கி அடிச்சிருக்காரு. உங்க தோப்புனார் காட்டியா காசையா நாங்க கேட்கிறோம் அப்படிதான் கேட்டிருக்காரு. ஏன் உங்க முதலமைச்சரா, உங்க மோடி போற முதலமைச்சரா இருக்கும்போது குஜராத்ல என்ன கேட்டாரு? உங்க மாமியா வீட்டு காசையா கேட்கிறேன்னு கேட்டார். நாங்க உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம்னு கேட்டா என்ன தப்பு இருக்குன்னு கேட்டார். இதுல என்ன தப்பு இருக்கு?
பிரதமர் அவர்களே, உங்க சாச்சா வீட்டு காசான்னு கேட்டாரு. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு அறிவுரை சொல்ல நேரம் இல்லையா? நான் கேட்கிறேன், நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்க ஆத்தா வீட்டு காசெல்லாம் சொல்றீங்களே, நான் திருப்பி கேட்டேன், உங்க தோப்புனார் வீட்டு காசையா நான் கேட்டோன்னு கேட்டால் நல்லா இருக்குமா?
ஆண்டுக்கு 1 கோடி 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சுன்னு?
இல்ல அது டிஆர் பாலு
இல்ல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சுன்னு தயாநிதி மாறன் கேட்கிறாரு.
சரி
அவர் ஃபிட்டு, நீ அதுக்கு எதிராக குரல் கொடுத்தா நீ அன்பிட்டு தான்.
ஓகே. இன்னைக்கு இல்ல அன்னைக்கு டிஆர் பாலு பேசுறது சரியா கரெக்டா?
இது தமிழ்நாட்டு மக்களுக்கான கோரிக்கை தானே.
அது என்ன
tr Baalu பேசியது சரி. இன்னும் கூடுதலாக மூளையற்ற முதுகெலும்பற்ற சங்கி என்று சொல்லியிருக்க வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு வந்து நீ தலித்து, நான் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவன், பட்டியல் சாதியை சேர்ந்தவன், என்னை வந்து இழிவுபடுத்துறாரு, அன்பிட்டுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே. நான் என்ன கேட்கிறேன், இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது நீ என்ன செஞ்சிருக்க? ஒரு 17 பேர் மேட்டுப்பாளையத்துல 17 பேர் செவர் இடிஞ்சு விழுந்து செத்தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் ஒரு பெரிய விவாதங்கள் கடுமையாக போய்கிட்டு இருக்குது. நேற்றைக்கு முந்தின நாள் முதல் நாள் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் வந்து எல்முருகனை பேசின விஷயம் பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. You are unfit அப்படின்னு சொன்னதை அது தலித்துக்கு எதிராக கூறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள், அதாவது இந்திய அளவில் ட்ரெண்டிங் பண்ணாங்க. முதல்ல அந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது முதல்ல எல் முருகன் வந்து அன்ஃபிட் அப்படிங்கிறது சரியான வார்த்தை தான். இன்னும் சொல்ல போனால் அவர் அன்ஃபிட்னு சொன்னதை விட கூடுதலாக வந்து மூளையற்ற முதுகெலும்பு இல்லாத சங்கின்னு தான் சொல்லியிருக்கணும்.
கடுமையான வார்த்தை இல்லை சார் அது.
இது இப்படி தான் அவர் பேசியிருக்கணும்.
சார் என்னதான் இருந்தாலும் இப்போ சமூகத்தோட அடையாளமாக இருக்காரு, ஒரு இடத்துல போய் அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க, அதுக்கு மதிப்பு கொடுக்கணுமா இல்லையா?
ஒருத்தரை கூட்டு போய் அமைச்சராக்கி ஒட்டுமொத்த சமூகத்தையும் பலிகடாவாக்குவதற்கு பெயர் மதிப்பல்ல, ஒரு சமூகத்துக்கான அங்கீகாரம் இல்லை, அது மரியாதை இல்லை. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமராஜ்யம் அமைப்பதற்கு பிஜேபி பல முனையில வந்து பல்வேறு விதமான திட்டங்களை வந்து கையாளுது, சூழ்ச்சிகளை கையாளுது. அந்த சூழ்ச்சிகள்ல ஒண்ணு இந்த எல் முருகன் அமைச்சராக்குறது, தமிழிசையை கவர்னர் ஆக்குறது, சிபி ராதாகிருஷ்ணனை கவர்னர் ஆக்குறது, இது மாதிரி சில பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து உயர் பதவிக்கு அமைக்கிறதா என்னன்னு கேட்டீங்கன்னா, டோட்டலா இந்த சமூகத்தினுடைய எல்லா ஒட்டுமொத்த பொருளாதார ரீதியாகவும் சரி, அவங்களை வந்து எல்லா விதத்திலையும் ஒன்றும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வீழ்த்துவதற்கான வழிதான் இந்த 1-2 பேரை வந்து ஒரு பதவியில் அமர வைக்கிறது. இப்போ மோடியே பிரதமர் பதவியில் அமர்ந்திருக்காருன்னா ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அனைத்தையுமே, அவருடைய பொருளாதாரத்தை, அவருடைய இடஒதுக்கீட்டை, அவருடைய கல்வியை எல்லாத்தையுமே காலி செய்வதற்கு தான் இது பயன்படுமே தவிர, இது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா, முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய அஜெண்டா. என்னை கேட்டால் ரவீந்திரநாத்தை வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தார், you have don't backbone அப்படின்னாரு. ஒரு முதுகெம்பு இல்லாதவன் சொன்னார். யாரா? ஓபிஎஸ் மகனை சொன்னார். அது மாதிரி இவரை அப்படிதான் சொல்லியிருக்கணும், மூளையற்ற சங்கின்னு தான் சொல்லியிருக்கணும் எல் முருகனை.
என்ன சார்?
அன்ஃபிட் தாங்க.
இல்லை சார், இல்லை சார், ஒரு பொதுவான ஒரு இல்லை சார், ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு எல்லாரும் அவை கொடுக்கறதுல வந்து இவர் அன்ஃபிட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஏதோ ஒரு அவமரியாதை தானே அது.
இல்லை நான் என்ன சொல்றேன், இல்லை சொல்லிடுறேன்,
அதை எப்படி நீங்க சரின்னு சொல்றீங்க?
இல்லை ஏன் அதாவது எதுக்காக அன்ஃபிட்னா, இப்ப தயாநிதி மாறன் பேசுனதை கேட்டீங்களா, எல் முருகன் பேசுனதை கேட்டீங்களா? தயாநிதி மாறன் என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து திட்டங்களையும் வந்து ரத்து பண்ணியிருக்கீங்க. இப்ப மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்ட போது சரி, 7000 கோடிக்கு மேல நாங்க கேட்கிறோம், நீங்க கொடுத்தது பூஜ்ஜியம்னு சொல்றாரு. அப்ப தமிழ்நாட்டை நீங்க புறக்கணிச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. சமூக நல திட்டங்களுக்கு 7% மானியத்தை குறைச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. ரேஷன் உணவுப் பொருட்களுக்கு 3.3% மானியத்தை குறைச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. விவசாயிகளுக்கு 13% மானியத்தை குறைச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. ஏற்கனவே கொடுத்த திட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே மானியத்தை குறைச்சிருக்கீங்க, பணத்தை குறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்குறாரு. அவர் ஃபிட்டு. அதை தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்கும் போது அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறது அன்பிட்டு தான்.
அது எல்முருகனா இருந்தா யாரா இருந்தா என்ன, அன்பிட் தாங்க.
சார், அது வந்து இது வந்து திமுகவோட மனநிலை, இது வந்து தலித் விரோதி அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணிட்டாங்க அன்னைக்கு.
இல்ல இன்னைக்கு வந்து இல்ல நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு வந்து நீ தலித்து, நான் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவன், பட்டியல் சாதியை சேர்ந்தவன், என்னை வந்து இழிவுபடுத்துறாரு, அன்பிட்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே. நான் என்ன கேட்கிறேன், இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது நீ என்ன செஞ்சிருக்க? ஒரு 17 பேர் மேட்டுப்பாளையத்துல 17 பேர் செவர் இடிஞ்சு விழுந்து செத்தான். ஒரு ஜவுளிக்கடை நிறுவனருடைய அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதே பட்டியல் சமூக மக்கள் தான் இறந்தாங்க. அந்த 17 பேர் இறந்ததுக்கு இவருடைய பங்களிப்பு என்ன? வெறுமனே போய் பார்த்துட்டு வந்து அங்க போராடிய இயக்கங்களை கைது செய்வதற்கு இவர் தான் காரணமா இருந்தார்.
ஓ,
குறிப்பா நாகை திருவள்ளுவனை கைது செய்து தொடர்ச்சி அவர் மேல் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்வதற்கு காரணமே பிஜேபி தான். அங்க மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய எல்முருகனுடைய துணையோட தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. அவர் மேல் வழக்கு. அந்த 17 பேர் குடும்பத்துக்கு எந்த நீதியை பெற்றுக் கொடுத்தாங்க? அங்க எந்த இயக்கமும் வரவிடாம தடுத்தது மட்டும் இல்லாம எல்முருகன் கூடுதலாக ஒரு வேலை செஞ்சார். அங்க போய் கோயில் கட்டி கொடுத்தாரு, பெருமாள் கோயில் கட்டி கொடுத்தாரு. அங்க உள்ளவங்களாம் பெருமாள் சாமி கும்பிடுறவங்க பெருமாள் கோயில் கட்டி கொடுத்தாரு. இதுவா தீர்வு? அந்த 17 பேர் இன்னைக்கும் அந்த குடிசையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த சுவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தீண்டாமை சுவர் இன்னைக்கு பல அடி உயரத்துல எல்முருகன் ஆசியோட கட்டப்பட்டிருக்கு.
என்னதான் சொல்றீங்க?
ஆமா, வானதி சீனிவாசன், எல்முருகன், வானதி அதுதான் நாங்க சொல்றோம், பட்டியலிடுறோம் நாங்க.
நீ சொல்றது அதிர்ச்சியா இருக்குதே. அவரே எப்படி சார் சொந்த சமூக துரோகம் பண்ணுவாரு?
நீ பட்டியல் சாதின்னு சொல்ற, நீ பட்டியல் சாதிக்கு எதிராக என்னென்ன செஞ்சிருக்க நாங்க பட்டியலிடுறோம். வானதி சீனிவாசன் எல்முருகன் சேர்ந்துக்கிட்டு அந்த ஜவுளி கடை சக்கரவர்த்தி ஜவுளி கடை நிறுவனருக்கு ஆதரவா இருந்து அந்த 17 பேர் இறந்ததுக்கு அங்க போராடிய இயக்கங்களை கைது செய்வதற்கு இவங்களும் தான் காரணம். அன்னைக்கு அந்த ஜவுளி கடைக்காரனுக்கு அந்த சுவர் எழுதி 17 பேர் இறந்ததுக்கு காரணமான அந்த ஜவுளிக்காரக்காரனை பாதுகாத்தது இந்த பாஜக தான். வானதி சீனிவாசன் தான், எல்முருகன் தான். இன்னைக்கு ராமராஜ்யம் அமைப்போங்கிறான் மோடி சொல்றாரு, இன்னைக்கு ராமராஜ்யம் அமைப்போம், நாங்க வந்து ராமராஜ்யம் தான் நாங்க அமைப்போம்னு வெளிப்படையா அறிவிக்கிறாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு காலி செய்யும் நோக்கத்தோடு, அதாவது எஜுகேஷனாகவும் சரி, எக்கனாமிக்கலா மட்டும் இல்ல, எஜுகேஷனாக பின்தங்கி இருக்கக்கூடியவங்க, சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் ஒரு செக்ஷனை உருவாக்கி 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுக்கு வருஷம் 8 லட்சம் வருமானம் வரம் கொடுக்குறான். இது யாரை வீழ்த்துவதற்கான முயற்சி? முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட பட்டியல் சாதி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வீழ்த்துவதற்கான முயற்சி தான். இதை யார் ஆதரிக்கிறா? அங்க இருந்துட்டு எல்முருகன் ஆதரிக்கிறாரு. நீ அன்பிட் தானே? ஒரு குறிப்பிட்ட பார்ப்பனர்களை மட்டுமே உயர்த்துன்ற நோக்கத்தோட செயல்படக்கூடிய பிஜேபியா சமூக நீதி ஒரு இயக்கம்? நம்ம கேட்க வேண்டிய கேள்விதான். திரௌபதி முர்மு வந்து நாடாளுமன்ற அவைக்குள்ளே நீங்க உள்ள விடலையே, புதிய கட்டண திறப்புலாக்கு அனுமதிச்சீங்களா? இது சமூக நீதியா? இதை எதிர்ப்பதுதான் திமுக, இதை எதிர்ப்பதுதான் பெரியாரிய அம்பேத்கர் இயக்கங்கள். ஆனா எங்களை நீங்க சமூக நீதிக்கு இல்லாத இயக்கங்கள், நாங்க தான் சமூக நீதிக்கான இயக்கம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ராமன் ஒரு அயோக்கியன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படியேப்பட்ட அயோக்கியனுடைய ஆட்சி அமைப்பதுதான் பாஜகவுடைய கொள்கை அப்படின்னு சொல்லும் போது, அந்த பாஜகவுடைய கொள்கைக்கு ஆதரவாக ஒரு அமைச்சர் பதவியை வாங்கிக்கிட்டு இந்த மக்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு தொடர்ந்து பாஜகவோடு சேர்ந்து செயல்பட்டா நீ அன்பிட் தான். ஆண்டுக்கு 1 கோடி 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சுன்னு இல்ல ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சுன்னு தயாநிதி மாறன் கேட்கிறாரு.
இல்லப்பா, அது டிஆர் பாலு சரி,
அவர் ஃபிட்டு, நீ அதுக்கு எதிராக குரல் கொடுத்தா நீ அன்பிட்டு தான்.
ஓகே. இன்னைக்கு அது இல்லை, அன்னைக்கு டிஆர் பாலு பேசுனது சரியா கரெக்டா?
இது தமிழ்நாட்டு மக்களுக்கான கோரிக்கை தானே.
அது என்ன
tr Balu பேசியது சரி. இன்னும் கூடுதலாக மூளையற்ற முதுகெலும்பற்ற சங்கி என்று சொல்லியிருக்க வேண்டும்.
என்ன சார் சொல்றீங்க?
இதுதான் சரியான வார்த்தையா இருக்க முடியும். ஏன்னா நீ வந்து இந்த மக்களுக்கும் பட்டியல் சாதி மக்களுக்கும் பயன்படாத ஆளு, ஒரு தமிழ்நாட்டுக்கும் எந்த விதமான திட்டங்களை கொண்டு வருவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. நீ தலைவர் பாஜக தலைவர் இருக்கும்போது வேல் யாத்திரைன்னு சொல்லி நடத்தின இந்த வேல் யாத்திரையால் பட்டியல் சாதி மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? நான் கேட்கிறேன், வேல் யாத்திரையால் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அண்ணாமலை வந்திருக்காரு, பாஜக தலைவராக வந்திருக்காரு. உங்க ரெண்டு பேருக்குள்ள கோஷ்டி பூசல்னால தான் நீ அமைச்சராக்கப்பட்ட. பாஜக தலைவராக தொடர்ச்சியாக ஒரு பட்டியல் சாதிக்காரர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இதுக்கு நீ அண்ணாமலைக்கு எதிராக என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க?
ஓ
நீ இந்த உண்மையை வெளிப்பட சொல்வதற்கு தயாரா? இந்த காயத்ரி ரகுராம் சொன்னாங்க, நீ சொல்ல தயாரா?
ஓகே. இப்போ இதையே ஒட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. குறிப்பாக தயாநிதி மாறன் அவர்கள் கடுமையாக கொந்தளித்திருக்கிறார். நிர்மலா மத்திய நிதி அமைச்சரே பார்த்து அவரும் உங்க அப்பா வீட்டு காசு கேட்ட என்ன தப்பு, உங்க தோப்பனா வீட்டு காசு கேட்டால் கூட என்ன தப்புங்கிற மாதிரி.
சரியான கேள்விதான்.
இது என்ன சார், இது எப்படி சரியா வரும்? அது என்ன சொல்ல வரீங்க?
தோப்பனாருங்கிறதா சரியான வார்த்தை. இல்ல, அவங்க தோப்பனார் தான் கூப்பிடுவாங்க. அவங்க வெங்காயம் பூண்டு சாப்பிடாதவங்க தோப்பனார் தான் கூப்பிடுவாங்க. அது சரியா தான் சொல்லியிருக்காரு.
இல்லை, அது அப்படி அந்த அளவுக்கு ஒரு பார்லிமெண்ட் பேச சரியா எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்ல, சரியான முயற்சி. அதாவது இதுதான் இப்பதான் திமுக சூடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தயாநிதி மாறன் மாதிரி ஆட்கள் இப்படி ஒரு வார்த்தைகள்லாம் பேசுவது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியத்தை தருகிறது. வரவேற்கிறேன் நான். ஏன்னா இதை பேசுவதற்கு சில தலைவர்கள் தான் இருக்காங்கன்ற மாதிரி tr Baalu, R Raja, Tiruchi Siva போன்ற தலைவர்கள் தான் வந்து இப்படிதான் பேசுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம். ஆனா இன்னைக்கு தயாநிதி மாறன் வந்து இறங்கி அடிச்சிருக்காரு. உங்க தோப்பனார் காட்டியா காசையா நாங்க கேட்கிறோம் அப்படிதான் கேட்டிருக்காரு. ஏன் உங்க முதலமைச்சரா, உங்க மோடி போற முதலமைச்சரா இருக்கும்போது குஜராத்ல என்ன கேட்டாரு? உங்க மாமியா வீட்டு காசையா கேட்கிறோன்னு கேட்டாரு. நாங்க உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம்னு கேட்டா என்ன தப்பு இருக்குன்னு கேட்டாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன உங்க மோடி என்ன பேசுறாரு அதை கேட்கிறோம்.
என்ன ஒரு நிதி அமைச்சர் இல்லை சார்?
ஏன் நிதியமைச்சரா அருமையா பேசியிருக்காரு. உண்மை தன்மைக்கு அப்பால் பேசக்கூடியவர். அதை ஃப்ராடுன்னு பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு தயாநிதி மாறன். நிதியமைச்சர் ஒரு ஃப்ராடு, அவரை நாங்க நல்லவர் நினைச்சோம், வல்லவர் நினைச்சோம், உண்மைக்கும் பிறகா பேசக்கூடியவர்.
என்ன சார்?
இங்க வந்து எங்களுக்கு எதிராக பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு மணி நேரம் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நியாயமான பேச்சு பேசவே இல்லை. முழுக்க முழுக்க உதயநிதிக்கு எதிராக பேசுறாரு. இன்னைக்கு உதயநிதி வந்து அதான் சொல்றேன் நாங்க, இன்னைக்கு திமுக மிக சரியாக இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா மிக மோசமாக ராமராஜ்யம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கு வெளிப்படையாகவே அவர்கள் இறங்கிட்டாங்க. அப்ப இப்படி பேசுவதுதான் சரி. இன்னைக்கு குறிப்பா சொல்லணும்னா இப்போ பொங்கல் பண்டிகை கூட அவர் ரொம்ப உதயநிதி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ரொம்ப அருமையான ட்வீட். அது என்ன ட்வீட்னா, ஆரிய பழமைகளை உடையட்டும்ன்றாரு, முறியடிக்கணுன்றாரு.
ஓ ஓ
அவர் அதை உடைச்சு போகணும், தமிழர்களுடைய பண்பாடு வரணுன்றார். இது மாதிரி ட்வீட் போடணும். இது மாதிரி ட்வீட் இன்னைக்கு வந்து அதான் சொல்றேன்ல, இன்னைக்கு கலைஞர் அவர்களை போல பேசக்கூடிய ஒரு நபரா வந்து இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்கள் இருக்காரு. அதனால இவர்களுக்கெல்லாம் எரிச்சலா இருக்கு. யாருக்கு? இந்த பாஜக நிதியமைச்சர் உட்பட தமிழிசை உட்பட இவங்களுக்கெல்லாம் ஒரு எல் முருகன்
இல்லை, உதயநிதி பேசினாரு, இப்போ வந்து தயாநிதி மாறன் பேசுறாரு. இது போல ஒரு ஒருமைக்கான அரசியல் போயிடாதா?
தொடர்ந்து திமுக கூடிய அத்தனை பேரும் இந்த ஆரிய மேலாண்மைக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
என்ன சார் சொல்றீங்க?
இந்த தோப்பனார் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இது ஒரு அருமையான சொல்லாடல். அதை ரொம்ப அருமையா அவங்க பாணியிலேயே சொல்லியிருக்காரு. அதான் உதயநிதி அவர் கூட தெளிவாக சொன்னார், யாருக்கு அண்ணா பாணியில் பேச வேண்டும், யாருக்கு பெரியார் பாணியில் பேச வேண்டும், யாருக்கு கலைஞர் பாணியில் பேச வேண்டும், யாருக்கு முதல்வர் பாணியில் பேசணும் எங்களுக்கு தெரியும், கரெக்டாக பேசுவோம் அப்படின்னு. அந்த வார்த்தைக்கு அதை பதில் சொன்னார். உங்க ஒப்பை வீட்டு காசன் கேட்டதுக்கு அவர் அதான் பதில் சொன்னார். அது சரியான பதில்னு நம்ம நினைக்கிறோம், வரவேற்கிறோம். இங்க வந்து பொது வெளியில வந்து இது பாஜக பூராமே இது ஒரு வாய்ப்பா அமைச்சுக்கிறாங்க. பாஜக காரங்க பூராமே நான் வந்து இந்த சாதி என்பதால் இப்படி பேசுகிறார்கள், நான் வந்து பிற்படுத்தப்பட்டவன் என்பதால் மோடி என்னை வந்து பிரதமராக்க விடாம பலரும் தடுக்க பாக்குறேன். யாரா தடுக்கிறா? உன் கட்சி தான் தடுக்குது. உன் கட்சி தான் சமூக நீதிக்கு எதிராக இருக்கு. RSS தான் சமூக நீதிக்கு எதிராக இருக்கு. இந்த இதே நிர்மலா சீதாராமன் ஒவ்வொரு முறையும் ஒரு கேள்வி எழுப்புனா, நீ பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புனா, அது திமிரா, அது பார்ப்பன கொழுப்பு. அந்த அம்மாக்கு பார்ப்பன கொழுப்பு இருக்கு. நீ வெங்காய பூண்டு விலை ஏறிச்சுன்னா நான் வெங்காய பூண்டு சாப்பிட மாட்டேன். இது இது இதுவா பதில்? இது அதை தான் சொல்றேன். ஆமா, அதான் நீ சுட்டி காட்டியிருக்காரு, இது சுட்டி காட்டியிருக்காரு. இந்த அம்மாவோட பார்ப்பன கொழுப்பை எல்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த அம்மா ஒரு ஃப்ராட் என்பதை அங்க நிரூபிச்சிருக்காங்க. தமிழ்லயே முழுக்க முழுக்க தமிழ்லயே பேசியிருக்காங்க.
இல்ல, அதெல்லாம் ஒரு திட்டமிட்டு தமிழ்ல பேசுறதுலாம் சரியான்றேன்.
ஹிந்தி தெரியாது போடா அப்படின்றத அப்படிதான் காட்ட முடியும், அப்படிதான் காட்ட முடியும். தமிழ்ல தான் பேச முடியும், தெரிஞ்ச மொழியில தான் பேச முடியும். புதுசாக ஒரு மொழியிலே பேச முடியும்? தமிழ்ல தான் பேச முடியும். அது இவர்கள் வந்து என்னதான் இந்திய இவர்கள் திணிக்க முயற்சி பட்டாலும் தமிழ்நாடு எப்போயுமே இந்திக்கு எதிராக தான் இருக்கும்.
இல்ல, அதையும் தயாநிதி பதிவு பண்ணிருக்காரு. உயிரை கொடுத்து கூட பாதுகாப்போம்ன்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா ஆமா, பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு தேசிய இனங்களுடைய மொழியை அழிக்கக்கூடிய வேலையை பாஜக அரசு செய்யுது. இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற நீ வந்து அன்பிட் தான் எல் முருகன்.
திரும்ப திரும்ப நீங்களும் அந்த வார்த்தை பயன்படுத்த சரியா சார்?
அதை தான் நான் சொல்றேன்ல, நம்ம அன்பிட் தாங்க, அதில் மாற்று கருத்து இல்லைங்க. இப்ப மணிப்பூர்ல 2 பெண்கள் இல்ல,
இல்ல சார், இப்ப நீங்களும் ஒரு என்ன, நீங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், அவர் ஒரு அமைச்சரா இருக்காரு. அந்த இது கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா?
என்ன கருத்தியல் அவரிடம் இருக்குன்றது எனக்கு தேவை. அவன் எந்த சமூகம் என்பது எனக்கு அவசியமே இல்லை. என்ன கருத்தியல் அவனிடம் இருக்கு, எல்முருகனிடமோ மோடியிடமோ என்ன கருத்தியல் இருக்கு என்பதுதான் முக்கியம். அவன் என்ன ஜாதி என்பது இங்க முக்கியமே கிடையாது. இப்ப மணிப்பூர்ல 2 பெண்கள், பழங்குடி பெண்கள் வந்து நிர்வாணமாக அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு இழுச்சிட்டு போனாங்க. இதுக்கு எல்முருகனுடைய குரல் என்ன? எல்முருகன் இதுக்காக என்ன பேசினார்? என்ன பேசினார்? என்ன அவருடைய நடவடிக்கை என்ன? முழுக்க முழுக்க இதுக்கு பின்னணி இருந்து பாஜக தானே, பாஜகவுடைய தொண்டர்கள் தானே. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மெய்த்திகள் மூலமாக குக்கி பழங்குடிகளை அடிச்சு பல பல பேரை படுகொலை செஞ்சது யாரு? இதுக்கு பின்னணி இருந்த இதுக்கு இது குறித்து மோடி என்ன பேசியிருக்காரு? மோடி என்ன வாய் திறந்திருக்கிறாரு? நம்ம கேட்கிறோம். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பழங்குடியின முதலமைச்சர் வந்து ஹேமந்த் சோரன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆமா
எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காரு? அவர் மீது என்ன குற்றச்சாட்டு? 8 ஏக்கர் நிலம் வாங்கின குற்றச்சாட்டு. அந்த 8 ஏக்கர் நிலம் அவர் பேர்ல இருக்கான்னு கேட்கிறாரு ஹேமந்த் சோரன். கேட்கிறாரு, இந்த 8 ஏக்கர் நிலம் என்னுடைய பேர்ல இருக்கா, ஆதாரம் கொடுக்கணும், இந்த நாட்டை விட்டு இந்த மாநிலத்தை விட்டு நான் வெளியேறேன்றாரு.
ஆமா ஆமா, சட்டசபையிலே பேசுறாரு சார்.
அப்ப சட்டசபையில பேசுறாரு. ஒரு துளி அளவு இவர் மீது வழக்கு பதிவு செய்து செஞ்சு கைது செய்து சிறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முதலமைச்சரை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கைது செஞ்சிருக்காங்க. அப்ப மாநில உரிமை பறிக்கப்படுது. யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஈடி போகுது.
அவர்களெல்லாம் முதலமைச்சரை கைது செய்யப்படக்கூடிய இதுதான் முதல் வரலாறுன்றார். அவரே சொன்னார், இதுவரை முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்காங்களான்னு ஹேமந்த் சோரன் கேட்கிறாரு, கேள்வி எழுப்புறாரு. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநில மக்களுடைய உரிமையை பறிக்கிறது, மாநிலத்துடைய உரிமையை பறிக்கிறது. இது எதை யார் செய்யறா? பாஜக செய்யுது. அந்த கட்சியிலிருந்து ஆதரிக்கிற நீ அன்பிட்டு தான். நம்ம முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பாஜகவோட இருக்கக்கூடிய எல் முருகன் அன்பிட்டு தான் அப்படின்றத சொல்றேன். நான் என்ன கேட்கிறோம், இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் பல்வேறு பிரிவினர், தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு பிரிவினர் எல்லா இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மலக்குழிக்குள்ள இறங்கி வேலை செய்யறாங்க. அதனால ஆண்டுக்கு படுகொலை செய்யப்படும், அது படுகொலை தான், படுகொலை செய்யப்படுறாங்கன்னு தெரியுமா? ஆமா, அரசு செய்யக்கூடிய படுகொலை, அது அரசு செய்யக்கூடிய படுகொலை.
படுகொலைன்னு சொல்லலாம். ஒரு ஆக்சிடென்ட் தானே சார் அது.
குழிக்குள்ள இறக்கக்கூடாதுல்ல, மனிதர் மலத்தை அல்ல மனிதர்களை உள்ள இறக்கலாமா? இதை எந்த அதிகாரி செஞ்சாலும் சரி, இந்த அதிகாரிகளுக்கு ஆதரவு அரசு இருந்தால் அது படுகொலை தான். அதை வந்து அது விபத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அது கொலை. இந்த கொலையை தடுப்பதற்கு இது வரைக்கும் எல் முருகன் என்ன பேசியிருக்காரு? நாடாளுமன்றத்தில் இது குறித்து பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காரு? என்ன சட்டம் முன்னோடி கொண்டு வந்திருக்காரு? அதை அப்படி ஒரு சட்டங்களை கொண்டு வந்தா கூட அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சியில இவங்க என்ன ஈடுபட்டிருக்காங்க? இது வரைக்கும் இவருடைய குரல் என்ன? இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத எல் முருகன் அன்பிட் தான், அன்பிட் தான், அன்பிட் தான்.
நன்றி சார்.
நல்லது.